தர்மியா. விவாகத்துக்கு குலம் கோத்திரம் அது இது ஒண்ணுமே பார்க்க மாட்டா, ஆசைப்பட்டா பண்ணிட்டு போடுவா, அவ்வளவுதான். ந தாம்பத்திய கிரமோ நைவவன்ஹி தேவாத்மகா. அக்னி காரியத்தை ஒத்துருமே பண்ண மாட்டா, மறந்தே போடுவார்கள். எத்திர எத்திர குலே ஜாதா பலி சர்வேஸ்வர கலோ. பலவான் தான் கலியுகத்திலே நல்லவன், பலம் இல்லாதவன் தீயவன், அவ்வளவுதான். ஆர் ஒசத்த குரல்ல பேசுறானோ அவன் தான் ஜெயிப்பன், உயர்ந்த குரல் இல்லாதவன்லாம் தாழ்ந்து போடுவன். யார் ரொம்ப உயர்ந்தது தெரியுமா? பணத்துக்காகத்தான் அத்தனை பேரும் ஓடுவர்கள் ஆடுவர்கள். இதனாலே நிறைய க்ஷீண தசை ஏற்படும். கலி முத்த முத்த தீர்த்தமத்தனை உலகத்திலே குறைந்து போகும், தர்மம் நடப்பது குறைந்து போகும். வீடு நிறைய கட்டிண்டு கட்டிண்டு வாழ்வர்களே தவிர அந்த வீட்டுக்கு செலவழிச்சதை நல்ல காரியத்துக்கு ஒத்தரும் செலவழிக்க மாட்டார்கள். அதை கட்டுவதற்கு கடனும் சேர்த்து வாங்குவார்கள். வாழ்க்கையே கடனிலே ஓடத் தொடங்கும். அந்த கடனை அடைப்பதற்காக மேலும் உழைப்பார்கள். உழைத்து உழைத்து பகவத் தியானமே இல்லாமல் கெட்டு போவார்கள். என்ன இந்த கலிப்படுத்துற பாடெல்லாத்தையும் மேற்கொண்டு தெரிவித்து முடித்தார். இருந்தாலும் இந்த கலிக்கு ஒரு நன்மை இருக்கு, அதை மட்டும் சொல்லி விட்டுடுறேன். கங்கா தீர்த்தத்திலே வியாச பகவான் அமிழ்ந்து ஆடிக்கொண்டிருந்தார். பா நம்ம மகரிஷிகள்லாம் போய் மூணு சந்தேகம் கேட்கணும்னு போனாலாம். இவ கேட்கவே இல்லை. இவ கரையில நின்று இருக்கிறச்சே வியாசர் ஒரு ஒருத்தரையும் முழுக்கு போடுறார். எழுந்து சொன்னார், சூத்ர சாதுகு கலி சாதுகு இத்தேயம் ஸ்ருண்வதாம் வச்சா யோஷித சாது. மூணு பேரை ரொம்ப நல்லவர்கள்னார். சூத்ரன் மிகவும் உயர்ந்தவன், பெண்கள் மிகவும் உயர்ந்தவர்கள், கலி மிகவும் உயர்ந்தது. மூணே மூணு தரம் முழுக்கு போட்டார், மூணு விஷயத்தை சொன்னார். சந்தேகம் போடுத்துண்டு இவெல்லாம் திரும்பி போட்டா. அதுக்கப்புறம் தான் மெதுவா பார்க்க ஆரம்பிச்சார். என்னத்தினாலே இவர்கள் கேட்கறதுக்கு என்ன இப்ப காரணம் தெரியுமா? முதல்ல சொன்னார், சூத்ர சாதுகு, சூத்ரன் மிகவும் உயர்ந்தவன் நாலு வர்ணத்திலேயும். இது வியாசர் சொன்னது. என்னத்துக்காக சொன்னார்னா, இந்த பிராமணனுக்கு கரணம் தப்பினா மரணம்னா வேதாத்தியனம் பண்ணணும், பண்ணபடி நடக்கணும், இப்படி அப்படி ஆயிரம் விரதம் அது இது ரொம்ப கட்டப்படணும். இது ஒண்ணுமே தேவை கிடையாது அல்லவா சூத்ரனுக்கு. பெருமானுடைய திருநாமத்தை சங்கீர்த்தனம் பண்ணா நேர அவன் திருவடிகளை அடைந்து விடலாம். அவனுக்கு வழி எளிதானபடியாலே அவன் சிறந்தவன் முதல்ல சொன்னார். அடுத்து பெண்கள் ரொம்ப சிறந்தவர்கள். ஏன்னா இந்த ஆண்கள் பட வேண்டிய எந்த கட்டமும் கிடையாது. வெளியில வாசல்ல போய் பணங்காசு சம்பாதிக்கணுமா, அதை பண்ணணுமா, ஒன்னும் தேவையில்லை. இப்போ திருவாராதனம் பண்ணணுமா, மந்திரம் தெரிஞ்சுக்கணுமா, தந்திரம் தெரிஞ்சுக்கணுமா, வேதாத்தியனம் பண்ணணுமா, ஒண்ணும் இல்லை. பெருமாளுக்காக அழி அழகா சமைத்து தளிகள் பண்ண வேண்டும். அவன் வயிறு வாடாம பாத்துக்கணும், பூத்தொடுத்து சமர்ப்பிக்கணும், சந்தனத்தை சமர்ப்பிக்கணும். இது போரும் நேர மோட்சத்துக்கு போடுறாள் இல்லையோ. சில பேர் சொல்லுவார்கள், வேதாத்தியனத்துக்கு பெண்களுக்கு யோக்கியத்தை இல்லைங்கிறாளே, நாங்க இதை பண்ணக்கூடாதுங்கிறாளே, அதை பண்ணக்கூடாதுங்கிறாளே, அது என்ன அந்த ஆண்களுக்கு மட்டும்? இது பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது வேடிக்கையா பார்த்தோம்னா இது தேவையில்லாத வருத்தம் நாம படுறது. இப்போ என்ன பண்ணார், பத்தாவது மாடிக்கு போனோம். மாடி படிக்கட்டுல ஏறி முயல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி இப்படிதான் போனோம் அப்படின்னு எழுதி வச்சுட்டா ஒருத்தர். இன்னொருத்தருக்கு பக்கத்துல ஒரு யந்திரம் வச்சிருக்கானோ லிப்ட்னு, அதுல ஏறி உட்காந்தா கிடு கிடுன்னு மேல போயிடலாம். இப்போ அதுல ஏறி உட்கார்ந்தேன், நேர மேல போனேன். என் பக்கத்துல ஒருத்தர் ஏறித்தான் போய் ஆகணும், லிப்ட யூஸ் பண்ண அது பண்ணுவோம், அதுல ஏறவே கூடாதுன்னுட்டா. பக்கத்துல ஏறி வந்தவர் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கினார். நான் உடனே சொன்னேன், அது என்னமா என்னையும் மாடிப்படியில ஏறி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க வைக்காமல் என்னை மட்டும் ஏன் இந்த மாதிரி எளிதா மேல ஏத்தி நுட்டீள்? கண்டிப்பா நான் ஆற பார்த்தும் கேட்கவே மாட்டேன். இப்ப பெண்கள் கேட்கிற கேள்வி அப்படிதான் இருக்கு. நான் ஆயிரம் கட்டப்பட்டு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி மோட்சத்துக்கு போய் சேரணும். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், கண்ணனுக்காக தளிய பண்ணுங்க, பூ தொடுங்கோ, சந்தனம் பண்ணுங்க, நேர போயிடலாம்னா அது ஏன் அவளுக்கு கொடுக்க கஷ்டத்தை எங்களுக்கு கொடுக்கலேன்னு கூட ஆறான்னு கேட்பார்களா? இது தேவையற்ற கேள்வி. அதனால எது தேவையோ அவரவர்களுக்கு வேண்டியதை பெரியோர்கள் கொடுத்துள்ளார்கள். அதன் வழி நடந்து போய் சேர்றதுக்கு வழியை பாப்போமா? இது உனக்கா எனக்கா, நான் பெருசா நீ பெருசான்னு சண்டை போட்டு உட்கார்ந்தோம்னா நாழிதான் போறது பெருமானை பத்தி நல்லது அறிந்து கொள்ளாமல். அதனால பெண்களுக்கு ஏற்றம் சொன்னார். மூணாவது சொன்னார் கலி சாதுகு. கலி ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா கிருதயுகத்திலே பத்தாண்டுகளில் சம்பாதிக்கக்கூடிய புண்ணியத்தை திரேதாயுகத்திலே அடுத்தது ஒரே ஆண்டுல சம்பாதிச்சுள்ளாமா. அதை பார்த்தோம்னா துவாபர யுகம் வந்ததா அதை ஒரே மாசத்துல சம்பாதிச்சுடலாம். கலியுகம் வந்ததா ஒரு நாள் நல்லது பண்ணாலே திரே கிருத்தயுகத்துல பத்து ஆண்டு பண்ண புண்ணியத்தை அத்தனையும் சம்பாதிச்சுடலாம். ஏன்னா கண்ணன் அதை குறைச்சுட்டே வரான் நமக்கு. இவனால முடியலே முடியலேங்கிறதுக்காக குறைச்சலா பண்ணாலே நிறைந்த புண்ணியத்தை கொடுக்குறானோ இல்லையோ. அதனால கலியுகம் உயர்ந்தது, சூத்திரன் உயர்ந்தவன், பெண்கள் உயர்ந்தவர்கள் என்று வேதவியாசர் சொன்னாராம். இதையும் அடியார்கள் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். ஆக இந்த கதையெல்லாம் முடிய கடைசியாக ருக்மிணி கல்யாணத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நித்யைவேஷா ஜெகன்மாதா விஷ்ணு ஸ்ரீரனபாயினி தேவத்வே தேவதேகேயம் மனுஷ்யத்வே ச மானுஷி ராகவத்வே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜென்மனி. இது விஷ்ணுபுராணக்கராருடைய வாக்கியம். அவன் எப்படி பிறந்தாலும் கூடவே ஸ்ரீதேவி நாச்சியார் பிறந்து அவனோடே சேர்ந்து திருக்கல்யாணம் பண்ணிக் கொள்ளுகிறாள்ங்கிறது சரித்திரம். அதிலே இப்பொழுது எம்பெருமான் கண்ணன் ருக்மிணி தேவியை திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள விழைகிறான். பீஷ்மகா குண்டினே ராஜா விதர்ப்ப விஷயே பவத் ருக்மிணி தஸ் ருக்மி தஸ்யாபவத் புத்திரா ருக்மிணீ ச வரானனா. குண்டினபுரத்துக்கு ராஜா பீஷ்மகன்கிற அரசன் ஆண்டு வந்தான். அந்த பீஷ்மவனுக்கு அஞ்சு பிள்ளைகளும் ஒரு பெண்ணும் பிறந்தார்கள். அதுல மூத்த பிள்ளைக்கு ருக்மின்னு பேர், பெண்ணுக்கு ருக்மிணின்னு தேவின்னு திருநாமம். அந்த ருக்மிணி பிராட்டி கண்ணனையே கடிமணம் புரிய ஆசைப்பட்டாள். ருக்மிணீம் சகமே கிருஷ்ணா சாச்சதம் சாருஹாசினி நததௌ யாச்சதே சைனாம் ருக்மித்வேஷேண சக்ரிணே. எல்லாரும் ஆசைப்பட்டது கண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. ஆனா ருக்மி மட்டும் சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசைப்பட்டான். ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்திலே கண்ணாளம் கோடித்து கன்னி தன்னை கைப்பிடிப்பான் திண்ணார்ந்திருந்த சிசுபாலன் தேசடிந்து அண்ணாந்திருக்கவே ஆங்கவளை கைப்பிடித்த பெண்ணாளன் பேணுமூர் பெரும் அரங்கமே.
இன்னொரு பாசுரத்திலே சாதிக்கிறாள். ஊர்க்காரெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டியது ருக்மிணிக்கும் கண்ணனுக்கும் தான் விட்டா. தகப்பனாரும் ஆசைப்பட்டார். ஆனா ருக்மி மட்டும் சிசுபாலனுக்குத்தான் பண்ணி கொடுக்கணும்னு பிடிவாதம் பிடித்தான். கல்யாணத்துக்கு தேதியும் குறித்தாயித்து. சிசுபாலனும் வர தயாரானான். கூட இருக்கிற ராஜாக்கள்லாம் வர தயாரானார்கள். நடுவுல குறுக்க பூந்து கண்ணன் ஏதானு பண்றதா இருந்தா சண்டைக்கும் தயாராக இருந்தார்கள். இந்த செய்தி கேள்விப்பட்ட ருக்மிணி, மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே, கண்ணனுக்குத்தான் பேச்சு, மத்த மனிதர்கள் யாருக்கானும் பேசினால் சிங்கத்துக்குன்னு செல்ல வேண்டிய உணவு நரிக்கு சென்றால் அது ஆறாலானும் பொறுக்க முடியுமா? இது செல்ல வேண்டியது இந்த ஆத்மாவோ உடலோ கண்ணனுக்கே தவிர கண்ட பேருக்கு கிடையாது. அப்படி இருந்தா உயிரையே நீப்போம் என்கிற முடிவுக்கு வந்துட்டார் ருக்மிணி பிராட்டி. ஒரு விருத்த பிராமணரை கூப்பிட்டாள். ஏழு ஸ்லோகம், உண்மையா சொல்லணும்னா காதல் கடிதம் எழுதிவிட்டா. நேர கண்ணனுக்கு அனுப்பி வைத்தாள். இந்த பிராமணோத்தமர் எடுத்திருந்தார். காடு மலை எல்லாத்தையும் தாண்டி துவாரகைக்கு வந்து சேர்ந்தார். விதர்ப தேசம் ருக்மிணியினுடைய தேசம். நாகபுரி பக்கத்துல இருக்கிறது மகாராஷ்டிரத்துல விதர்ப தேசம். எங்கேயோ மேற்கு கடற்கோரத்துல கண்ணன் இருக்கான். இங்கே இருந்து பிராமணர் கடிதத்தை எடுத்து கண்ணனிடத்திலே போய் சேர்ந்தார். அவனை விழுந்து சேவித்து கடிதத்தை கொடுத்தார். கண்ணன் வாங்கி படித்தவன், நீரே படித்து காட்டும் சொல்லி அவரிடத்துல கொடுத்தான். ஏழு ஸ்லோகங்கள். ருக்மிணி சந்தேசம்னு அதுக்கு பாகவதத்திலே பேரு. ஸ்ருத்வா குணான் புவனசுந்தர ஸ்ருண்வதாந்தே நிர்விஷ்ய கரண விவரைஹி ஹரதோங்க தாபம். கண்ணனே, உன்னை பத்தி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். கேட்டு கேட்டு என் மேனி எத்தனை தாபத்துல ஏற்பட்டிருக்குமோ தணித்து கொண்டேன். உன்னை திருக்கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ரூப குல எந்த குணத்திலேயோ குலத்திலேயோ நம்முடைய குணத்திலேயும் பணத்திலேயும் எல்லாவற்றிலேயும் உனக்கு நிகர்னான் எனக்கு நிகர் நீ. அதனால கண்டிப்பா உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் வரித்தேன். இனிமே நீ கைவிட்டாயானா முடிவதை தவிர எனக்கு வேறு வழி கிடையாது. எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிப்பாய். அதுக்கு வழியும் சொல்லி கொடுக்குறேன் கேளு. கல்யாணத்துக்கு முதல் நாளைக்கு முதல் நாள் பூர்வேத்திரஸ்தி மகதி குலதேவி யாத்ரா. குலதேவிக்கு பூஜை பண்றதுக்காக நான் காட்டு பக்கம் போவேன். அந்த இடத்துல நீ தேரோட வா. வந்தத பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கத்தை ஊதி எனக்கு வெளிப்படுத்து. நான் உன் பக்கமா வரேன். என்னை தூக்கி உட்காத்தி வச்சுன்னு தேரோட ஓடி போடலாம் இன்னும் நேர எழுதி கொடுத்துட்டா ருக்மணி. கண்ணன் பார்த்து தெரிஞ்சுட்டா, இது ரொம்ப சாகச செயலா இருக்கே, நம்மாலேயே முடியல, ஒரு பெண்ணு போய் இவ்வளவு தூரம் எழுதி கொடுத்துட்டாளே. ஆனந்தத்தோடே தான் தேரிலே ஏறி அமர்ந்தான். அதை தெரிவிக்கிறார். ததௌச்ச சிசுபாலாய ஜராசந்த பிரச்சோதிதா பீஷ்மகோ ருக்மிணா சார்த்தம் ருக்மிணீம் உருவிக்ரம விவாகார்த்தம் ததஹ சர்வே ஜராசந்த முகானுபாஹ பீஷ்மகஸ்ய புரம் ஜக்முஹு சிசுபால பிரியைஷிணः ஸ்வோபாவினி விவாகேது தாம் கன்யாம் ஹதவான் ஹரிஹ விபக் விபக்ஷ பாரமாசாத்ய ராமாதிஷ்வத பந்துஷு ததச்ச பௌண்ட்ரக ஸ்ரீமான் தந்தவக்ரோ விடூரதः சிசுபால ஜராசந்த சால்வாத்யச்ச மகாபிருதः. சால்வ மன்னவன், சிசுபாலன், பவுண்டரகன் இவர்கள் எல்லாரும் கண்ணனை எதிர்த்து வந்தார்கள். கண்ணன் ருக்மிணி பிராட்டி ஏத்தி தேர்ல வச்சுனுட்டான். கண்ணாலம் கோடித்து கன்னிதன்னை கைப்பிடிப்பான். இந்த கன்னிகையை நாம் தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம் என்று திண்ணார்ந்திருந்த சிசுபாலன் தேசழிந்து நமக்கு தான் நிச்சயப்படுத்திண்டு சிசுபாலன் ஒண்ணு கட்டமே படாம அண்ணாந்திருக்கவே ஹான்னு வாயப்பொழுதுன்னு தூங்கி போட்டானாம். அந்த சமயத்து கண்ணன் ஓடி வந்தான். சிசுபாலன் அண்ணாந்திருக்கவே ஆங்கு அவளை கைப்பிடித்த பெண்ணாளன் பேணுமூர் பேரும் அரங்கமே. அவன் அண்ணாந்திருந்த வேளையிலே உள்ளே நுழைந்தான். ருக்மிணி பிராட்டியை கைப்பிடித்து நேரே தன் தேரிலே வைத்துக் கொண்டு ஓட ஆரம்பிச்சுட்டான். இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை இது ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழி பாசுரம், அதுக்கு வியாக்கியானம் பண்றார். அது என்ன அண்ணாந்திருக்கவே கைப்பிடித்தான்னு போட்டாரே, கைப்பிடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் ஆர் பண்றதுன்னார். முன்னாடி இருக்கிறதெல்லாம் சிசுபாலன் பண்ணி வச்சான், கைப்பிடித்ததுதான் கண்ணன். என்ன முன்னாடி விரதம் பண்ணுவா, ஊஞ்சல் ஆடுவா, இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணணும். அது அத்தனையும் கூட சிசுபாலனே பண்ணிட்டானா. இன்னைக்கு நம்ம சில சமயம் பாக்குறோம், ஒரு பிள்ளையோட எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கும், கடைசியில கல்யாணம் பண்ணிக்கிச்சே இன்னொருத்தர் எங்கேருந்தோ முளைப்பார், அவர் கல்யாணம் பண்ணிட்டு போடுவார். இந்த கதை ஒண்ணு இல்ல, கண்ணனுடைய கதை இது. ஏன்னா அவனே பண்ணதுதான், மத்த எல்லாத்தையும் சிசுபாலன் பண்ணி வச்சிருந்தான். கண்ணன் குறுக்கே நுழைந்தான், கன்னி தன்னை கைப்பிடிப்பான். சிசுபாலன் தேசழிந்து உருப்பிணி நங்கையே சோபாவினி விவாகேது ததச்ச ஆக எல்லாரையும் முடித்து குண்டினன்ன பிரவேக்ஷாமி அஹத்வாயுதி கேசவம் கிருத்வா பிரதிஜாம் ருக்மீச்ச ஹந்தும் கிருஷ்ணம் அனுத்ரதா. ருக்மி எதிர்த்து வர அவனை கொல்லல, கொல்ல போறச்சே ருக்மிணி பிராட்டி காலில் விழுந்து ஐயோ தமையனார கொல்ல வேண்டான்னு கேட்டுண்டா. பொண்ணு வரச்சே வருத்தப்பட வேண்டாங்கிறதுக்காக விட்டுட்டான் கண்ணன் அந்த ருக்மியை. விட்டு மொட்டை அடித்து செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி அவனை ஏத்தி விட்டுட்டான் கழுத பேரிலே. இது ருக்மிணிக்கு நடந்த ருக்மிக்கு. நிர்ஜித்த ருக்மிணிம் சம்யம் உபயேமேச்ச ருக்மிணியும் ராட்சசேன விவாகேன சம்பிராப்தாம் மதுசூதனா. ராட்சச விவாகத்தின்படி ருக்மிணியை கல்யாணம் பண்ணி அழைச்சி போய் துவாரகா நகரத்துக்கு கூட்டின்னு போய் அங்கே விவாக முறைப்படி திருக்கல்யாணம் பண்ணி கொண்டான் எம்பெருமான். அவளும் அவனுமாக சேர்ந்து செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்குமே எல்லோருமே திருவருள் பெற்று இன்புத்தச் செய்கிறார்கள்ங்கிறது ருக்மிணி கல்யாணத்தினுடைய தனிச்சிறப்பு. ருக்மிணி கல்யாணத்தாலே அடியார்கள் எல்லாருக்கும் எம்பெருமான் மங்களங்களையெல்லாம் கேட்டதெல்லாவற்றையும் கொடுக்கிறான். லக்ஷ்மீ சரணலாட்சாங்க சாட்சி ஸ்ரீவத்சவக்ஷசே க்ஷேமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீரங்கேஷாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அஸ்து ஸ்ரீஸ்தன கஸ்தூரி வாசனா வாசிதோரசே ஸ்ரீஹஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். கமலாகுஜ கஸ்தூரி கர்தமாங்கித வக்ஷசே யாதவாத்ரி நிவாசாய சம்பத்புத்ராய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமத்தே விஷ்ணுசித்தார்ய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தர்தே கோதாயே மத்தியமங்களம். ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்பிரபர்ண்யுத்தரே தடே ஸ்ரீதந்திரிணி மூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரி நாதாய கலிவைஷிணே சதுஷ்கவி பிரதானாய பரகாலாய மங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனः காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்மஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம். மங்களாசாசனபரைர் மதாச்சாரிய புரோகமைஹி சர்வைశ్చ பூர்வைராச்சாரியைஹி சத்கிரயாஸ்து மங்களம். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலாலே நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்னினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக்கமலக் கண்ணனை அந்தன் குருகூர்ச் சடகோபன் சொல்லப்பட்ட வாயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனைவாழ்வர் கொண்ட பண்டிர் மக்களே என்று நம்மாழ்வார் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணினா போலே எல்லா இன்பங்களையும் பெற்று வாழ்வோம் ருக்மிணி பிராட்டி கண்ணனுடைய அனுகிரகத்தாலே என்று சொல்லி நிறுத்துகிறேன். இங்கே சில பேருக்கு நன்றி சொல்லணும். சொல்லணும்னா இது விஷ்ணு புராணக்காரர் எழுதி வைக்காது போயிருந்தா நம்ம யாருமே பார்த்திருக்க போறதில்லை. அதனால முதல்ல பராசரருக்கும் மைத்ரேயருக்கும் நம்முடைய நன்றி உரித்தாக வேணும். அதுக்கு விஷ்ணு சித்தர் வியாக்கியானம் பண்ணாத போயிருந்தா நாம பார்த்திருக்க போறதில்லை. எங்களாழ்வான் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாட வேண்டும். அவர்கள் எழுதி வைத்து போயிருந்தாலும் என்ன ஒருத்தர் இங்க சொல்லுன்னு சொல்லாத போயிருந்தா நான் சொல்ல வந்திருக்க முடியாது. ஆக இத்தனை ஆசையோடு நடத்தி கொடுத்த தமிழிசை சங்கத்தவர்கள் அவர்களுடைய இறைப்பணி மேல்மேலும் மேன்மேலும் பகவத் பாகவத் ஆச்சாரிய கைங்கரியம் கட்டாட்சத்தோட நடக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். அவர்கள் சொல்லுன்னு சொல்லி நானும் சொல்றேன்னு வந்திருந்தாலும் இங்க நீங்க ஒருத்தரும் வராது போயிருந்தீங்கன்னா யாருக்கு சொல்லிட போறேன்? இப்போ நல்ல வேளை வந்து நடத்தி கொடுத்த உங்களுடைய பொறுமைக்கும் பல்லாண்டு பாடி செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்குமே எல்லோருமே இங்க இருக்கிறவாள்லாம் எத்தனையோ ஒத்துழைப்பு கொடுத்திருக்கா. இங்க இருக்கிற பணியாளர்கள் ஆட்டம், இதை ஏற்பாடு பண்ணவர், மொத்தத்தையும் ஏற்பாடு பண்ணவர்கள் எல்லாருமே ரொம்ப ஒத்துழைப்போட ஆசையோட நடத்தினார்கள். அவர்கள் ஆசைக்கும் கைங்கரியத்துக்கு பல்லாண்டு பாடி மறுபடியும் ஒரு தடவை மங்களம் எல்லாருக்கும் ஏற்படணும் கண்ணனிடத்திலையும் ருக்மிணி பிராட்டியிடத்திலையும் பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். மேற்கொண்டு இப்போ பிரசாதத்தை கொஞ்சம் சீக்கிரமா பெத்துண்டு போகணும்னு பிரார்த்திக்கிறேன்.